ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கோல்சாரம் சம்பந்தப்பட்ட பதிவுங்க. முதல் சுபக்கிரகமான தோஷங்களை, கோடி தோஷங்களை போக்கக்கூடிய, நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, தனவரவை திருப்திகரமாக கொடுக்கக்கூடிய திறன் வாய்ந்த அற்புத ஒளிக்கிரகமான குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியினை 12 ராசிகளுக்கும் தொடர்ச்சியாக வழங்க இருக்கிறேன். அதற்கு முன்ன சிறு முன்னுரை. அதாவது 12 ராசிகளுக்கும் நாளை தான் அதை சொல்ல போறேன் தனித்தனியா. இப்ப ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்துடலாம். முதல்ல கோல்சாரம்னா என்ன, அடிப்படை ஜாதகம்னா என்ன? அடிப்படை ஜாதகம்ங்கிறது அவங்கவுங்க பிறந்த நேரத்தில் கிரக நிலைகள் வானத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை சொல்வது. அதுலேயும் திருக்கணித முறைப்படி தான் சரியா இருக்கும். திருக்கணிதம், திருத்தப்பட்ட கணிதம்னு சில பேர் சொல்றாங்க. ஜோதிடத்தை நானும் ஜோதிடராக இருக்கிறேன் அப்படிங்கிற அமைப்புல உள்ளவங்க யாரையும் மட்டப்படுத்தி பேசல. அவங்கவுங்க பிராப்தத்துக்கு தக்கன ஜோதிட அறிவு அருளப்பட்டிருக்கும் இறைவனால். அதுக்கு தக்கன அவங்க பிராப்தப்படியே அவங்களுக்கு குருநாதரும் வாய்ப்பார்கள். எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் இது. எட்டாம் இடம் நல்ல சுபத்துவமா இருக்கும், ஆழ்நிலை ஆராய்ச்சி அப்படிங்கிற அமைப்புல. கேது ஞானமும் கொடுக்கக்கூடிய ஆழ்நிலையாக போகக்கூடிய கிரகம், ஞானத்தோடு சேர்ந்த விஷயங்கள் கேது அப்படிங்கிற அமைப்பு ஜோதிடருக்கு, ஒரு சிறந்த ஜோதிடருக்கு அப்படித்தான் இருக்கும். எட்டாம் இடம், எட்டுக்குடைய கிரகம், எல்லாரும் சுபத்துவமா இருப்பாங்க. புதன் தான் ஆழ்ந்த அறிவு, நுணுக்கம் எல்லாமே புதன் தான். புதன் சுபத்துவமா இல்லாம ஜோதிட ஞானம் வரவே வராதுங்க. முதல் நிலை கிரகம் அதுதான். பிறகுதான் எட்டாம் நிலை. அந்த ஜோதிடத்தில் ஆழ்நிலையா போறாரா அப்படிங்கிறது எட்டாம் இட சுபத்துவம். இப்படிங்கிற அமைப்புல இது போகுங்க. இப்ப கோல்சாரம் பார்க்க கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. கோல்சாரம் கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு ஜோதிடர் கோல்சாரம் கண்டிப்பா பார்க்கணும், சொல்லணும். அப்பதான் ஒரு ஜோதிடத்தை முழுசாக யாருமே உணர முடியாது. 3 பிறவிகள் வேண்டும். ஆனாலும் உணர்ற அமைப்புக்கு அவர் போறாருன்னு அர்த்தம். கோல்சாரம் இல்லைனாவே கண்டிப்பா கிடையாது. சந்திராஷ்டம்னா என்ன? அது ஒரு கோல்சாரம் தானே. சந்திராஷ்டத்துல எத்தனை பேர் பாதிக்கப்படுறோம்? இதுல ஒரு நுணுக்கம் இருக்கு. அவங்களோட ஜாதகத்துல சந்திர நிலை, இப்ப கோல்சாரத்துல சந்திர நிலை, இதை நினைச்சு பார்க்கணும். இப்படி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். ஒரு வார்த்தையில் எந்த ஜோதிட பதிலும் இல்லை. அப்ப ஜாதகங்கள்ல முன்வினைப்படிதான், முன்னாடி நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு தான் இந்த பிறவி அமையுது. இது உண்மை.
விஞ்ஞானிகள் கோள்களுடைய அமைப்பு, கோள்கள் ஒவ்வொரு கோள்களுக்கு உள்ள தூரங்கள் எல்லாமே, கோள்கள் நிறங்கள், சுத்தக்கூடிய அமைப்புகள், காலங்கள், சுத்தக்கூடிய கால அமைப்பு எல்லாம் விஞ்ஞானம் ஒத்துக்கணும். ஆனா மனித வாழ்க்கையோடு சம்பந்தப்படுகிறது விஞ்ஞானிகளுக்கு தெரியாதுங்க. அவங்களுக்கு அது இறைவன் அருளாத விஷயம். சில விஞ்ஞானிகள் அரிய முற்பட்டிருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு காலம் முடிஞ்சிருக்கும். ஐன்ஸ்டீன் அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து ஜோதிடத்தை ஓரளவு ஏதோ இருக்குன்னு நினைச்சவங்க, இப்படிப்பட்ட அமைப்புலாம் இருப்பாங்க. இப்ப கோல்சாரம் முன்வினைக்கேற்பத்தான் பிறவி அமைப்புன்னு சொல்லிட்டேன். அப்ப நல்ல பிராப்தமான ஜாதகம் ஒரு வகை, நடுத்தரமான ஜாதகம் ஒரு வகை, உழைத்து பிழைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இல்லாம உழைப்பை மட்டுமே நம்பி உழைத்தால் பிழைக்கக்கூடிய ஜாதகம், இப்படி மூன்று அமைப்பு இருக்குங்க. அதுக்கு கீழே லோவா இருக்கக்கூடிய அமைப்புகள் நம்ம வேணாம். சம்சார வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் ஜோதிட அமைப்புகள் உண்டு. இப்ப ஏற்கனவே ஒளி உள்ள ஜாதகம் அது பிராப்த ஜாதகம். ஜோதிடம்னா ஒளியியல், ஒளி நிரம்பப்பட்ட கிரகங்கள், அது எந்த அமைப்பில் இருக்கிறது வேற. நன்மை செய்யும் அமைப்பில் கிரகங்கள் இருந்து ஒளியாக இருந்தால் பிராப்த ஜாதகம். ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, அவர்கள் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. திருமண காலத்துல கூட பார்க்க மாட்டாங்க. பிடிச்சிருக்கா செஞ்சுக்குவோம், நம்ம கிட்ட எல்லா வசதியும் இருக்கே. அதுக்கு தகுந்த அவங்களுடைய விதி அமைப்பு நல்லாவே இருக்கும், எண்ணங்கள் நிறைவேறும். யோக ஜாதகத்துல அவங்க நினைக்கிறது கூட நிறைவேறும். அப்படி ஜாதகங்களுக்கு கோல்சாரம் இல்லை. கோல்சாரம் வந்து அவங்களுக்கு கோல்சாரம் பாதிக்கும், அவங்க உணர மாட்டாங்க. இப்ப கண்மா நிறைய தண்ணி இருக்கு, அதுல ஒரு லாரி தண்ணியை ஊத்துனோம்னா அந்த கண்மாய்க்கும் அவசியம் இல்லை, இந்த தண்ணி எங்க போகுதுன்னு தெரியாது. பணம் அப்படித்தான், கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்க ஒரு லட்ச ரூபாய் கடை தூக்கி போட்டா என்ன மாற்றம் தெரிய போகுது? அதே நேரத்துல ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒரு குளத்துல ஒரு தண்ணியை ஊத்துனோம்னா ஏதோ போய் அப்படியே நிற்கும்ல, உணர்றோம்ல. அதே மாதிரிதான் எந்த பணமுமே இல்லாதவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்தா கும்பிடு போட்டு வாங்குவார். கோல்சாரம் கண்டிப்பாக நடுத்தர ஜாதகங்களுக்கு கோல்சாரம் தான் பறி போறது, நல்லா உணரணும். நடுத்தர ஜாதகங்கள்ல உழைத்து பிழைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகங்கள்ல கோல்சாரம் தான் பறி போடுது. கோல்சாரங்கள் தான் அவங்களை நகட்டிக்கிட்டே போகுது. இது மிகப்பெரிய நுணுக்கமான விஷயம், யாராருக்கு எப்படி புரியுதுன்னு தெரியல. அப்ப முதல் நிலை சுபக்கிரகமான குரு பகவான் செவ்வாய் பயிற்சியா இருந்தாலும் சரி, சுக்கிர பயிற்சியா இருந்தாலும் சரி, புதன் பயிற்சியா இருந்தாலும், சந்திரனுடைய பயிற்சியா இருந்தாலும், சந்திரன் வந்து பாருங்க 30 நாள்ல ஏதோ ஒரு நாள்ல நல்லபடியா அவருக்கு ஒரு மன மகிழ்ச்சியோ ஒரு வருமானத்துல நல்ல அமைப்பு இருக்கும். அதெல்லாம் சந்திரனுடைய அமைப்பு. சந்திர தசையும் நடக்கணும். இப்படிலாம் நுணுக்கம் இருக்கு. ஒரு வாரத்தில் இந்த வீடியோ சொல்லவே முடியாது கண்டிப்பாக. அப்ப மற்ற பயிற்சிகள் இருந்தாலும் குரு பகவானுடைய பயிற்சி முக்கியம். இப்ப ஹை பவரா உச்சமா வராரு. இதுதான் இங்க உள்ள விசேஷம். உச்சமா வராருங்க. இது வரப்பிரசாதம். எப்பன்னா இதுலயும் வாக்கிய திருக்கணிதம் குளறுபடிகள் இருக்கு பாருங்க. திருக்கணிதப்படி ஐப்பசி 2ஆம் தேதி அவர் உச்ச நிலைக்கு வர்றாரு. அதிசாரம், கிரகங்களுடைய தன்மைகள் வேற, அது சுழலக்கூடிய நகலக்கூடிய தன்மைகள்ல வந்து வக்கரம் இருக்கும், ராசிக்குள்ள வக்கரம் இருக்கும், அடுத்த ராசியில வக்கரமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு, பின்னோக்கி போறது. இப்ப கடகத்துல இருந்தா கடகத்துக்குள்ளேயே ஒரு கிரகம் வக்கரமானா அதுவும் வக்கரம் தான். மிதுனத்தை நோக்கி மேல ரிவர்ஸ்ல அப்படி போறது மாதிரி இருக்கும். வக்கரத்துக்கு வேற விளக்கம் இருக்கு, அது பின்னாடியா போகுது, அது வேற விஷயம். அப்ப அதுக்குள்ளேயே வக்கரம் இருக்கு. ராசியை தாண்டி வருதுன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க பொதுவா, அது வந்து அதிசாரம். இப்ப இந்த வீடியோட நோக்கம், மிதுனத்துல இருக்க குரு பகவான் சமநிலை, அதாவது நட்பு நிலையில இருக்காரு. ஒளி இயந்திரத்துல எப்படின்னு கடகத்தை நோக்கி வர்றாருங்கிறது வேற விஷயம். அப்ப மிதுனத்திலிருந்து அதிசாரமாக கடகத்துக்கு வராரு. இது ஒரு வரப்பிரசாதம். எதுக்காக வராரு? அடிப்படை ஜாதகத்துல உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு, திணறக்கூடிய மக்களுக்கு, அவங்க பிராப்தப்படி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வான்மலை போல் பொலிவு பொருள் பொலிவு வான்மலை, அதாவது காஞ்ச பூமியில வான்மலை வர்றது மாதிரி ஒரு ரொம்ப திணறக்கூடிய அமைப்புல தசாபதிகளை தகுந்தவாறு நான் ரொம்ப நுணுக்கமா போகக்கூடிய ஜோதிடர் என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய வரப்பிரசாதம், அவருடைய அருளாசிகள், இறைவனது கருணை. அப்ப அதை நோக்கி கடகத்தை நோக்கி அவர் வரும் பொழுது அந்த ஐப்பசி 2ல இருந்து கார்த்திகை 20 நினைக்கிறேன், அது வரைக்கும் நாங்க ஒரு மண்டலம் சொல்ற 48 நாள். அந்த என்னிட்ட பார்த்த நேற்று ஒரு ஜாதகர் நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மண்டலம் சொல்லுங்க சார்னாரு. எல்லாத்தையும் ஒரு கருத்து வரும், மருந்து மாதிரி ஒரு மண்டலம், மண்டல காலம் வருது, 48 நாட்கள் ஒரு மண்டல காலம். குரு பகவான் அங்க வராருங்க. அங்க வரும் பொழுது குருவசை ஏற்கனவே பலவீனமா இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு எந்த தசை நடந்தாலும் பலவீனமான இருக்கிறவங்களுக்கு அந்த குரு பகவான் நல்ல வரப்பிரசாதத்தை கொடுப்பாருங்க. இதைத்தான் அடுத்த வீடியோ, அடுத்த நாளை மேசமிலிருந்து மீனத்து வரைக்கும் இந்த உச்ச குரு 48 நாளும் என்ன தரப்போகிறார் என்பதை தெளிவாக விளக்குகிறேன். இதை நல்லா உணரலாம். ஏற்கனவே இப்ப யோக ஜாதகத்துல கூட குரு பலவீனமா இருக்கலாம், இல்ல பிள்ளைகள் நல்ல வசதி படைத்த வீட்டுல பிள்ளைகள் ஒழுங்கா இருப்ப, அதாவது பிள்ளைகளுக்கு ஏதோ குறை இருக்கும் பாருங்களேன், அவங்களுக்கு இப்ப நிறைவு வரும். இதையும் நான் சொல்றேன். ஏன்னா உச்ச குருனால நல்ல வெளிச்சம் உள்ள குரு, சந்திரன் பௌர்ணமியா இருக்கிற காலகட்டம் இருக்கு பாருங்க. இப்ப 48 நாளுக்குள்ள சந்திரனோட நிலையை வச்சு அதை சொல்லணும். அப்ப அந்த குரு பகவான் நல்ல ஒரு அமைப்புல கோல்சாரத்துல தனது பொன்னலியால் வாரி வழங்க இருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறத தெளிவா சொல்லுவோம். 48 நாளுக்கு இருக்கு, ஜென்ரேட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கடுத்து நல்ல தசாபதி வந்து அப்படியே பிக்கப் ஆயிரும்ல. ஜோதிடத்துல எவ்வளவு நுணுக்கம் இருக்குங்க, நடக்கும் எல்லாமே, எல்லாருக்குமே நடக்கும். ஏன்னா மக்கள் தொகை எத்தனை பேரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபதிகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பிரபலமா இருக்கும், சுபத்துவமாக இருக்கும்.
பல கணக்குகள் இருக்கும். அப்ப இந்த குரு பகவான் உச்சமா வந்து கடகத்துல இருந்து தனது பொன்னொழியால 12 ராசிகளுக்கு என்ன செய்வார் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நாளை தெளிவாக விளக்குகிறேன், பாருங்கள். கோல்சாரத்தின் அற்புதத்தை உணருங்கள். பேராசிரியர் கூட பாருங்க, கோல்சாரத்தை இல்லைன்னு சொல்றவங்க கூட பாருங்க. நான் சொல்லக்கூடிய இப்பதான் நான் இந்த அமைப்புக்கு அமைச்சிருக்கேன். தொழில் முறையினால தெளிவாக வந்து தொடர்ச்சியாக தர முடியல. ஆனாலும் நிச்சயம் ஒவ்வொரு ஜோதிடத்துடைய ஒவ்வொரு நுணுக்கத்தையும் வீடியோக்களாக தொடர்ச்சியாக தர இருக்கேன். ஆர்வலர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள பொதுமக்கள் எல்லாரும் பாருங்க. இந்த கோல்சாரத்துல உங்களுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன நினைச்சிருக்கீங்க இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கும்போது கண்டிப்பான அமைப்புல இருக்கும். ஐப்பசி மாதம் பிள்ளைகளுக்கு திருமணம் வைத்திருப்பவர்களுக்கு இந்த கடக குரு வந்து நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்தெறிந்து நல்லபடியாக அருள்வார் குரு அப்படிங்கிறது உண்மை. இந்த ஐப்பசி டு கார்த்திகையில என்னென்ன விசேஷம் வச்சிருக்கீங்களோ, என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதோ, பொதுவா சொல்றேன், அது பூரா நிறைவேறும், நிச்சயம் நிறைவேறும். கடக குரு உச்சம் நல்ல பவரா இருந்து அவருடைய அருளை கொடுக்க போறாருங்க. என்னுடைய Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல 1100க்கும் மேற்பட்ட என்னுடைய முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய சீரிய கண்டுபிடிப்பான கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ கிரக பாவத்துவ பாவக பாவத்துவ சூட்சும உழு இந்த தியரியில தாங்க ஜோதிடமே இயங்குது. நட்சத்திர சாரத்துல எல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க, இதுலயே உணரலாம். ஏத்துக்கிறவங்களுக்கு புரியும், விதண்டாவாதிகளுக்கு புரியாது. ஏன்னா அவங்களும் எப்ப யாரையுமே குறை, ஜோதிடம்னா வந்துட்டா யாரையும் குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஜோதிடம் வளரணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதுக்காக இந்த பதிவுகள்லாம் தொடர்ச்சியா போடுவேன். கல்வி, வேலை வாய்ப்புகள், வெளியூர் பயணம், இந்த ஆன்லைன் பிசினஸ், வீடு கட்டுற விஷயம், பிள்ளைகளுக்கு கல்வி தரம் எப்படி இருக்கும், இப்ப சொல்றதை பாருங்க, அப்படியே வந்துட்டே இருக்கும். எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிரக பாவக சுபத்துவப்படி போட்ட வீடியோக்கள் மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நீங்க நம்ம போடுற வீடியோக்களை பார்க்க முடியும். ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நீங்க மட்டும் இல்லை, ஜோதிடத்தை ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தி செல்ல ஜோதிடம் உண்மை, கண்டிப்பா உண்மை. ஜோதிடம் வந்து மனதை திறப்படுத்தக்கூடியது, கோழையாக வைப்பதல்ல, மனதை திறப்படுத்தக்கூடிய. சில பேர் ஜோதிடத்தை உணராத அந்த அறிவுத்தன்மை இல்லாதவை எதையாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் மனசுல வைக்காதீங்க. ஜோதிடம் உண்மையானது, அற்புதமானது, மகா அற்புதமானது, மகா மகா அற்புதமானது. புரிந்து கொண்டால் மிக மிக ஒரு புரிந்து கொள்ள எளிதான ஒரு கலை. என்னிடம் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை தெளிவாக கேட்டறியலாம்.
என்னென்ன பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு இது அற்புதமாக தெரியும். இந்த வீடியோ கூட பார்ப்பாங்க. பலன்களை அவங்க என்னென்ன வேணுமோ அத்தனைக்கும் சளைக்காமல் பதில் சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நாங்கள் வந்து ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோங்க. நேரிலையும் வரலாம். மதுரையில் இருக்கிறேன். இதே ஃபோன் நம்பர் இருக்குது, இதுதான் கான்டாக்ட் நம்பர், இதுதான் வந்து இது ஜிபே நம்பர் இதுதான். அப்போ வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். இதில் நீங்கள் எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோடு சுபத்துவ பாவத்துவ சூட்சும ஒரு அந்த தேரியை உட்படுத்தி பலன்களை தெளிவாக கேட்டறிந்து கொள்ளலாம். நாளை கண்டிப்பாக தயாராக இருங்கள். இந்த அதிசார முறையில குரு பகவான் கடகத்துக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதம் 2ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 20 வரைக்கும் உங்க 12 ராசிகளுக்கும் என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.